கா.சாவில் ஹமாஸின் வலிமை இன்னும் குறையவில்லை. பிபிசி ஊடகத்தின் ஆய்வுக் கட்டுரையால் இஸ்ரேல் அதிர்ச்சி. வடக்கு காசாவில் உள்ள மிக பெரும் மருத்துவ வளாகமான ஷிஃபா மருத்துவமனையை கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் தாக்கி கைப்பற்றியது. பலர் கொல்லப்பட்டனர், பலர் கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இறந்தவர்களின் உடல்களை இஸ்ரேல் திருடிச் சென்றது. ஷிஃபா மருத்துவமனைக்கு அடியே ஹமாஸின் தலைமையகம் செயல்படுவதாக இஸ்ரேல் கூறியது. ஆனால் கைப்பற்றிய பிறகு சில சுரங்கங்கள் இருந்ததாக வீடியோ ஒன்றை வெளியிட்டது. பிறகு அங்கிருந்து வெளியேறியது. இந்நிலையில் நான்கு மாதங்களுக்கு பிறகு மீண்டும் கடந்த ஒரு வாரமாக ஷிஃபா மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தி மீண்டும் கைப்பற்றியது. அங்கிருந்த நூற்று நாற்பது பேரை கொடூரமாக சுட்டுக் கொன்றது. எண்ணூறு பேரை கைதிகளாக பிடித்துச் சென்றது. கொல்லப்பட்டவர்கள் ஹமாஸ் அமைப்பின் நிர்வாகிகள் என இஸ்ரேல் தெரிவித்தது. இது குறித்து விளக்கம் அளித்த ஹமாஸ், கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் அப்பாவி பாலஸ்தீனியர்கள் என்று தெரிவித்துள்ளது. இந்த சம்பவங்களை மையமாக வைத்து பிபிசி வெளியிட்டுள்ள கட்டுரையில் ஹமாஸின் பலம் பெருமளவு குறைந்துள்ளது. ஆனால் அந்த அமைப்பு இன்னும் காசா அழிந்துவிடவில்லை. காசா மருத்துவமனையை இஸ்ரேல் தாக்கும் போது அதற்கு கடும் பதிலடியை ஹமாஸ் கொடுத்துள்ளது. இதிலிருந்தே அந்த அமைப்பு இன்னும் பலம் இழக்கவில்லை என்பது தெளிவாக தெரிகிறது. வடக்கு காசாவில் ஹமாஸ் படைப்பிரிவுகள் அழிக்கப்பட்டு விட்டதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. ஆனால் அவர்கள் ரீக்ரூப் ஆகியுள்ளனர், அதாவது மீண்டும் ஒருங்கிணைந்த அமைப்பாக மாறியுள்ளனர். இந்த போக்கை இஸ்ரேல் ஆய்வு செய்ய வேண்டும். அந்த அமைப்பை ஒடுக்குவதற்கு இஸ்ரேல் இன்னும் தெளிவான கொள்கைகளை வகுக்க வேண்டும் என அந்த கட்டுரையில் பிபிசி குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே ஷிஃபா மருத்துவமனை அருகே இஸ்ரேல் படைகள் மீது பல இடங்களில் தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஹமாஸின் அல்கசாம் இராணுவம் தெரிவித்துள்ளது.